அன்பு நேயர்களுக்கு பணிவான வணக்கம். எல்லோராலும் மதிக்கக்கூடிய, எல்லோராலும் போற்றக்கூடிய, எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் திருமாவளவன் அவர்கள். திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் அவர் இருக்க வேண்டுமா இருக்கக்கூடாதா அப்படி என்பதை ரெண்டு பேர் தான் முடிவு பண்ண முடியும். ஒன்று திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் முதல்வர் ஸ்டாலின் ஐயா அவர்கள், இரண்டாவது விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இருக்கக்கூடிய அண்ணன் எழுச்சி தமிழர் திருமாவளவன் அவர்கள். இப்போ இந்த கூட்டணியை உடைக்க வேண்டும் என்பதற்காக எப்படி எப்படியெல்லாம் சதி செய்ய முடியுமோ அப்படியெல்லாம் சதி நடந்து கொண்டிருக்கிறது இந்த சனாதன கூட்டத்தால். இந்த சனாதன கூட்டத்திற்கு முழுமையாக, அதாவது அவர்களுக்கு மூட்டை தூக்கியாக மாறி இருக்கிறார் ஆதவ் அர்ஜுன். பச்சையா மாட்டிக்கிட்டாயா அந்த ஆதவ் அர்ஜுன் அப்படி என்கிற அளவுக்கு இன்றைக்கு இந்த புத்தக வெளியீட்டு விழாவில் அவர் பேசிய பேச்சும் அதற்கு அண்ணன் திருமா அவர்கள் கொடுத்திருக்கிற விளக்கமும், அதாவது ஆதவ் அர்ஜுன் பேசிய கருத்து தனிப்பட்ட கருத்து, அது விடுதலை சிறுத்தைகளுடைய கருத்து அல்ல. ஆதவ் அர்ஜுன் பேசியது ரொம்ப தவறானது, அதற்காக அவரிடம் விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்பப்பட்டிருக்கிறது. இந்த முறை ஆதவ் அர்ஜுன் அவராகவே கட்சியை விட்டு போய்விடுவார் அப்படி என்றுதான் நான் நினைக்கிறேன். அப்படி இல்லை என்றால் அண்ணன் எழுச்சி தமிழ் அவர்கள் கட்சியை விட்டு தூக்கிடுவார். இது 100% உண்மை. திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்து விடுதலை சிறுத்தைகளை ஓரம் கட்ட வேண்டும் என்று திராவிட முன்னேற்ற கழகத்திலேயே பல பேர் கங்கணம் கட்டி கொண்டிருக்கிற நேரத்தில் அந்த கூட்டணி ரொம்ப இன்டாக்டா ஒற்றுமையாக இருப்பதற்கு ரெண்டு பேர் மட்டுமே காரணம். ஒருத்தர் தமிழக முதல்வர், இன்னொருவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர். இவங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற புரிதல், அதாவது தமிழக முதல்வர் அவர்கள் அண்ணன் எழுச்சி தமிழர் திருமா அவர்களை பார்க்கிற பார்வை எப்படி என்றால், ரொம்ப நேர்மையாக பேசக்கூடிய ஒரு தலைவர், கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய தலைவர், அதாவது சீட்டுக்கும் நோட்டுக்கும் ஆசைப்படாமல் கொண்ட கொள்கைக்கு நேர்மையாக இருக்கக்கூடிய தலைவர் திருமா அவர்கள். ஆகவே திருமாவே நமக்கு தேவை அப்படி என்று முதல்வர் அவர்கள் நினைக்கிறார். அண்ணன் திருமா அவர்கள் வந்து என்ன நினைக்கிறார்னா, சனாதனத்தை ஒழிக்க வேண்டும், இந்த காவி கூட்டத்தின் ஆட்டத்தை ஒழிக்க வேண்டும், இந்த பார்ப்பனர்களினுடைய சூழ்ச்சியை முறியடிக்க வேண்டும், சிறுபான்மை மக்களை காக்க வேண்டும், ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களுக்கான ஒரு சமூக நீதி கிடைக்க வேண்டும். ஆக நம் கருத்தோடு ஒத்து இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தோடு பயணிப்பதுதான் நமக்கு சரியானது அப்படி என்று அவர் பயணித்துக் கொண்டிருக்கிறார். ஆனால் இந்த கூட்டணியின் வெற்றியை, தொடர்ச்சியான வெற்றியை தாங்கிக் கொள்ள முடியாத, ஏற்றுக்கொள்ள முடியாத இந்த சனாதன கூட்டமும் சரி, சாதியவாத அமைப்புகளும் சரி, எப்படியாவது இதை உடைக்க வேண்டும், இதை உடைத்து எரிய வேண்டும் இந்த கூட்டணின்னு பல வேலையை பார்த்தாங்க. அதுல ஒரு வேலை பார்த்தவர் தான் இந்த ஆதவ் அர்ஜுன். தலித் மக்களுக்கான, அதாவது ஆதி திராவிட மக்களுக்கான எதிரான கட்சி தான் திராவிட முன்னேற்ற கழகம் அப்படி என்று அவர் பேசுறார். அவர் என்ன படிச்சாரு கிழிச்சாரு அப்படின்றதெல்லாம் நமக்கு தெரியல. ஆனால் அண்ணன் திருமாவிடம் ஆதவ அர்ஜுனுடைய பருப்பு வேகவில்லை அப்படி என்றுதான் என்னால் கணிக்க முடிகிறது. கணிக்கல, பச்சை மாட்டிக்கிட்டான் தம்பி. அதாவது 2 ஆண்டுகளுக்கு முன்பே அண்ணன் திருமாவிடம் டேட் வாங்கியாச்சு.
ஆனால் 2 ஆண்டுகளுக்கு பிறகு புத்தக வெளியீட்டு விழாவுக்கு ஒரு 3 மாதங்களுக்கு முன்பே Vijay அரசியலுக்கு மாநாடு போடுகிறார் அப்படி என்பதும் ஆதவ் அர்ஜுனுக்கு தெரியும். இது எல்லாமே சனாதன RSS கூட்டத்தின் சதியால் நடக்கிற வேலை. அதற்கு கையால் வேலை பார்த்த அடியால் வேலை பார்த்தால் தான் இந்த ஆதவ் அர்ஜுன். அதன் பிறகு ஒரு தினமலம், அதாவது தினமலர் அப்படி என்கிற ஒரு பத்திரிகை அவர் செய்தியை வெளியிடுறார் அதிகாரப்பூர்வமாக, திருமாவளவனும் Vijay அவர்களும் அப்படின்னு சொல்லி ஒரே மேடையில் வந்து Ambethkar புத்தகத்தை Vijay வெளியிடுவாராம், Ambethkar புத்தகத்தை அண்ணன் எழுச்சி தமிழர் திருமாவளவன் அவர்கள் பெற்றுக் கொள்வாராம். இது வந்து புத்தக வெளியீட்டு விழாவாக மட்டும் இல்லாமல் இது ஒரு கூட்டணியாக மாற்ற வேண்டும். திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் இருந்து விடுதலை சிறுத்தைகளை பிரிக்க வேண்டும், மக்கள் நல கூட்டணியை சிதைக்க வேண்டும் அப்படி என்கிற மிகச் சரியான பிளானை ஆதவ் அர்ஜுன் போட்டிருக்கிறார். ஆனால் நீ படிச்ச ஸ்கூல்ல அவர் ஹெட்மாஸ்டரா தம்பி, அவர்கிட்ட வேலை ஆகாது. ஆக இந்த செய்தி நாளைக்கு வந்த உடனே மிக தெளிவாக அண்ணன் திருமா அவர்கள் ஒரு வார்த்தை சொல்கிறார். என்னிடத்தில் புரட்சியாளர் Ambethkar உடைய புத்தக வெளியீட்டு விழாவுக்கு தேதி கேட்டாங்க, நான் கொடுத்துட்டேன். அதற்கு காரணம் Ambethkar உடைய புத்தக வெளியீட்டு விழாவுக்கு போவதுதான் என் முதல் கடமை. அந்த விழாவுக்கு தமிழக முதல்வர் அவர்களும் வருவதாக என்னிடம் சொன்னார்கள், இன்னும் ராகுல் காந்தி அவர்கள் வருவதாகவும் என்னிடத்தில் சொன்னார்கள் அப்படி என்று ஒரு விளக்கத்தை சொல்லிவிட்டு Vijay வருவதாக என்னிடத்தில் யாரும் சொல்லவில்லை அப்படின்னு ரொம்ப தெளிவாக கோடிட்டு சொல்லிட்டார். அதற்கு அப்புறம் அண்ணன் திருமாவுக்கு உண்மையாக நான் இருக்கிறேன், அவர் ஆட்சியிலும் அதிகாரத்திலும் வந்து அமர வேண்டும் என்று நினைக்கிற, பொய்யாக நினைக்கிற ஆதவ் அர்ஜுன் அவர்களே, உங்களுக்கு ஒரு கேள்வி. இந்த நிகழ்ச்சியை நடத்துவது யார்? வாய்ஸ் ஆஃப் காமன் விகடன், நீங்க 2 பேர் இணைஞ்சுதான் நடத்துறீங்க. அப்போ அண்ணன் திருமா அவர்கள் இதில் முரண்படுகிறார் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. நம்முடைய தலைவருக்கு மன உளைச்சலுக்கு நாம் ஆளாகிவிடக் கூடாது. ஆக Vijay அவர்கள் வேண்டாம், 2 ஆண்டுகளுக்கு முன்பே நாம் தலைவரிடத்தில் தேதி வாங்கியிருக்கிறோம், இந்த புத்தகத்தை இவர்தான் வெளியிட்டால் சரியாக இருக்கும் என்பது உனக்கு மட்டுமல்ல இந்தியாவுக்கே தெரிஞ்ச விஷயம். ஆனா Vijay வரமாட்டாங்க, நீங்க வந்தா போதும், நீங்க வந்து புத்தகத்தை வெளியிடுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தா நேர்மையா ஆதவ் அர்ஜுன் விடுதலை சிறுத்தை கட்சிகளுக்கு வேலை செய்கிறார் அப்படி என்று நம்மால் புரிந்து கொள்ள முடியும். ஆனால் நீங்க வரலாம் பரவாயில்லை, என்னுடைய முதலாளி யாரு, ஆதவ் அர்ஜுனுடைய முதலாளி யாருன்றது உங்களுக்கும் தெரியும். அந்த காவி RSS பார்ப்பன கூட்டம் அவர்கள் சொன்ன கட்டளையின்படி Vijay வச்சு நாங்க புத்தகத்தை வெளியிடுறோம் அப்படின்னு சொல்லும் போது நீ எவ்வளவு பெரிய அயோக்கிய, நீ எவ்வளவு பெரிய திருட, லாட்டரி சீட்டு வித்த குடும்பம் தானடா, உங்க புத்தி அப்படிதான் இருக்கும். அண்ணன் திருமாவை நீங்கள் அசிங்கப்படுத்த எப்படிப்பட்ட எப்பேற்பட்ட வேலை பார்த்திருக்கிறீர்கள். ஆனால் அவர் அறிவர் எழுச்சி தமிழர் என்பதை மீண்டும் ஒருவரை நிரூபித்திருக்கிறார். திராவிட முன்னேற்ற கழகம் தலித் மக்களுக்கு எதிரான இயக்கம்னு சொன்னா உன்ன மாதிரி ஒரு அயோக்கியன் வேற எவனுமே இல்லை அப்படி என்பதை என்னால உறுதியாக சொல்ல முடியும். இப்ப ஆதவ் அர்ஜுன் மேல சிறுத்தைகள் மிகப்பெரிய கோபத்தில் இருக்கிறார்கள். தன்னுடைய தலைவரை புறம் தள்ளிவிட்டு எவனோ ஒரு கூத்தாடியை கூட்டுன்னு வந்து புத்தகத்தை வெளியிட வைக்கிறேன். Vijay க்கு Ambethkar னா யாருன்னு தெரியுமா? தொடர்ச்சியாக ஒரு அரை மணி நேரம் புரட்சியாளர் Ambethkar ஐ மட்டும் Vijayயால் பேச முடியுமா?
Vijay க்கு புரட்சியாளர் Ambethkar உடைய அடிப்படை சித்தாந்தங்கள் தெரியுமா? எந்த சித்தாந்தமும் கிடையாது, எந்த வெங்காயமும் கிடையாது. உங்களுக்கு புக்கை விற்கணும், அந்த புக்கை விற்கிறது கூடவே சேர்த்து உங்க தொழிலையும் வித்தீங்களா நீங்க? அண்ணன் திருமாவை அசிங்கப்படுத்த வேண்டும், கூட்டணியை உடைக்க வேண்டும், சிதைக்க வேண்டும். ஏன்னா 25 ஆண்டுகள் போராட்டம், இப்போதான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி வளர்ந்து தானா வளர்ந்து வந்திருக்கு. எவனும் வந்து விடுதலை சிறுத்தை கட்சியை வளர்க்கல. விடுதலை சிறுத்தை கட்சி என்பது அதனுடைய பிராண்ட் என்பது அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள். அவரே எல்லா படிப்பினையும் படித்து தவறுகள் செய்தாலும் அதிலிருந்து பாடம் கற்றுக்கொண்டு தன்னுடைய வாழ்க்கையை இழந்து, தன்னுடைய இல்லற வாழ்க்கையை இழந்து இந்த சமூகத்துக்காக, இந்த தலித் மக்களுக்காக இன்றைக்கு அனைத்து மக்களுக்குமான தலைவராக உருவெடுத்திருக்கிறார். இன்றைக்கு ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக அவர் மாறி இருக்கிறார். ஒரு 8-10 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை கூட்டணியில சேர்க்கறதுக்கே தயங்கின காலம் இருந்தது. ஏன்னா பொதுஜன மக்களுடைய வாக்குகள் வந்து சேராதுன்னு சொல்லி. அன்னைக்கு எவனாவது விடுதலை சிறுத்தைகளை கூட்டணியை சேர்த்துக் கொள்ளுங்கள் எவனா ஒருத்தன் குரல் கொடுத்திருப்பீங்களா? ஆனால் இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் என்பது அது ஒரு பொதுமக்களுக்கான இயக்கம். அண்ணன் திருமா அவர்கள் எல்லோருக்குமான தலைவராக மாறிவிட்டார். அது சிதம்பரத்தில் நிரூபித்து விட்டார், விழுப்புரத்திலும் நிரூபித்து விட்டார். திராவிட முன்னேற்ற கழக வெற்றிக்கு விடுதலை சிறுத்தையின் பங்கு ரொம்ப அதிகமாக இருக்கு அப்படின்னு எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு இன்றைக்கு அதை உடைக்கணும்னு சொல்லி ஆதவ் அர்ஜுன் போன்ற இந்த கருங்காலிகள் உள்ள வந்து இந்த செய்கிற வேலைக்கு ஒருபோதும் அண்ணன் எழுச்சி தமிழர் திருமா அவர்கள் மாட்டிக்கொள்ள மாட்டார். நீ எவ்வளவு பெரிய வலையை போட்டாலும் அந்த வலைக்குள்ள உன்னை போட்டு மூடிட்டு அவர் மேல வந்து நிற்பார். ஏன்னா அவர் Ambethkar இன் சீடன், பெரியாரின் மாணவன், மார்க்சிய சித்தாந்தத்தை முழுமையாக ஏற்றுக்கொண்ட ஒரு தலைவன். அவர்கிட்ட போய் உன் வேலையை காட்ட பார்த்திருக்கியா? லாட்ரி சீட்டு வித்தமா வேலையை பார்த்தமான்னு போயிருக்கணும். உனக்கெல்லாம் இது இந்த வேலைக்கு ஆகாது. அதாவது திராவிட முன்னேற்ற கழகம் மன்னராட்சி நடந்து கொண்டிருக்கிறது. ஆனா மண்ணாங்கட்டி 2022 வாய்ஸ் ஆஃப் காமனோட அதோட நிறுவனர் நீதான் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வேலை பார்த்தவன். நீ வேலை பார்த்தவன்டா. திமுக ஆட்சிக்கு வர வேண்டும் என்று வேலை பார்த்தது நீ ஐடி விங்ல. அன்னைக்கு தெரியாதா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது மன்னராட்சியை வந்து தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்து விடும்னு, குடும்ப ஆட்சியை கொண்டு வந்துரும்னு? அன்னைக்கு ஏன் அந்த புத்தி என்ன வேலை செய்யலையா உனக்கு? எத்தனை பேர் திமுகவை குடும்ப வாரிசு அரசியல் என்றாலும் இங்க ஒரு ஐகானிக் லீடர் தேவைப்படுறார். இன்னைக்கு அதிமுக என்கிற ஒரு கட்சி பிளவுபட்டு உடைந்து சிதைந்து சுக்குநூறாகி இருக்குதுன்னா அதுக்கு ஒரே காரணம் ஒரு ஐகானிக் லீடர் இல்லைன்றது தான் அங்க பிரச்சனையே. கலைஞருக்கு பின்னால் தளபதி என்கிற ஒரு மிகப்பெரிய ஐகானிக் லீடர் இன்றைக்கு இருக்கிறார். எதிர்காலத்தில் இந்த பிரச்சனை வரக்கூடாது என்பதற்காக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட, மக்களால் அங்கீகரிக்கப்பட்ட உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அடுத்து அவருக்கு வந்துட்டே இருக்கார். ஒரு ஐகானிக் லீடர் ஒரு கட்சிக்கு ரொம்ப முக்கியம். மக்கள் அதை பார்க்கிறார்கள். எங்கேயோ அந்த ஒரு கூத்தாடியை கூட்டின்னு வந்து புரட்சியாளர் Ambethkar இன் புத்தகத்தை வெளியிடுற. இதுல ரொம்ப வருத்தப்படக்கூடிய விஷயம் என்னன்னா, ஐயா நீதியரசர் சந்துரு அவர்கள் போய் அந்த நிகழ்ச்சியில கலந்து கொள்கிறார், அந்த புத்தகத்தை வாங்கிக்கிறார். அதுவே நமக்கு மனசு ரொம்ப வருத்தமா தான் இருக்கு. எவ்வளவு படிச்சவர், எவ்வளவு பார்த்தவர், எவ்வளவு பெரிய தீர்ப்புகள்லாம் வழங்கியவர்.
ஆனால் இவர்களுடைய நோக்கம் அண்ணன் திருமாவின் பெயரை சிதைக்க வேண்டும். ஜீன்ஸ் பேண்ட்டும் டி ஷர்ட்டும் போட்டுக்கிட்டு காதலிக்கிறது மட்டும்தான் தலித்துகளுடைய வேலை, இதை செய்ய சொல்றது திருமாவளவன் சொல்லிட்டு அன்றைக்கு ஒட்டுமொத்த சாதிய அமைப்புகளும் ஒன்று சேர்ந்து தலித்துகளை தனியாக நிறுத்தி, அதாவது அண்ணன் திருமாவை தனியாக நிறுத்தி ஒரு அரசியல் பண்ணீங்களே, அன்னைக்கெல்லாம் எங்கடா போனீங்க? ஆதவ அர்ஜுன்லாம் எங்க போனீங்க? இதை எல்லாவற்றையும் உடைத்தது திராவிட முன்னேற்ற கழகம். தலைவர் தளபதியார் அவர்கள் வந்து அண்ணன் திருமா அவர்களை கூட்டணியில் சேர்த்துக் கொண்டு ஒரே முழக்கம், ஒரே சித்தாந்தம், ஒரே கோட்பாடு, மக்களுக்கு நல்லாட்சி, ஒடுக்கப்பட்டவராக இருந்தாலும் சரி உயர்த்தப்பட்டவராக இருந்தாலும் சரி சமூக நீதி ஒரே நீதியில் இருக்க வேண்டும் என்று அவர்களுடைய சித்தாந்தத்தின் நிலைப்பாட்டில் இன்று வெற்றிக்கனியை அவர்கள் வந்து தொடர்ச்சியாக பெற்றுக்கொண்டே போகிறார்கள். 2026 எங்கே வெற்றி பெற்று விடுவார்களோ அப்படி என்று அவர்களுக்கு பயம் வந்துவிட்டது. Vijay க்கு அண்ணன் திருமா பற்றி பேச தகுதியே கிடையாது. ஒரு வார்த்தை மேடையில வந்து சொல்ற, கூத்தாடி நீ கூத்தாடி, உன்னை கூத்தாடின்னு சொல்லிட்டான், நீ குதிச்சதெல்லாம் உனக்கு தெரியுமா? இன்னைக்கு வந்து நான் கூத்தாடின்னு ரொம்ப பெருமையா பேசிக்கிறேன். கிராமணி மேடையில ஒரு பேச்சு, அது என்ன அவர்களே இவர்களே லே லே ரொம்ப கிண்டலா பேசுனீங்க. இன்னைக்கு புத்தக வெளியீட்டு விழாவில் வந்து ஆதவ் அர்ஜுன் அவர்களே, நீதியரசர் சந்துரு அவர்களே, எழுதி கொடுக்கறத படிக்கிற ஒரு பப்பட்டு தான் Vijay. Vijay க்கு சிந்திக்கிற திறன்லாம் கிடையாது. எழுதி கொடுத்தா அந்த டைலாக பர்ஃபெக்டா பேசிட்டு வெளியில போற ஆளு. நீ வந்து எப்படி சிந்திச்சு இந்த மக்களுக்கு நல்லது செய்வ? பாசிசத்துக்கும் பாயாசத்துக்கும் வித்தியாசம் தெரியாத ஒருவரை வைத்து நீங்கள் புத்தகம் வெளியிட்டால் அதில் அண்ணன் திருமா கலந்து கொள்ள வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் அதை விட அடிமுட்டாள்தனம் வேற எதுவும் கிடையாது. ஆக ஆதவ அர்ஜுனுடைய முகத்திரை முழுமையாக கிழிக்கப்பட்டது. ஆதவ அர்ஜுன் என்கிற ஒரு கருங்காலி விடுதலை சிறுத்தை கட்சிகளை 25 ஆண்டு கால உழைப்பை சுரண்டி நாசம் செய்வதற்காக உள்ளே வந்த ஒரு நாசகார சதிகாரன் அண்ணன் வன்னியரசு அவர்கள், ஆளுநர் ஷானாவாஸ் அவர்கள், இவங்க எல்லாரும் வந்து ரொம்ப தெளிவா நேரடியாக அடிச்சிட்டாங்க. ஆளுநர் ஷானாவாஸ் எல்லாம் சொல்லும் போது சொல்றாரு, ஆதவ அர்ஜுன் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும், கட்சியிலிருந்து நீக்கப்படுவார், இதை தலைவர் செய்வார். ஏன்னா அவன் பேசினது அவ்வளவு அயோக்கியத்தனமான பேச்சு, அவன் செஞ்சது அவ்வளவு மிகப்பெரிய அயோக்கியத்தனம். தன்னுடைய தலைவரை விட்டு விட்டு யாரோ ஒரு கூத்தாடியை கூட்டு வந்து புத்தகத்தை வெளியிட வைத்து அவன் ஒரு அரசியல் செய்கிறான் என்றால் அவன் இங்க இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா லாட்டரி சீட் விற்கிற அவன் குடும்பத்துல இருக்கிற எல்லாரும் பாஜக ஒருத்தன், அதிமுக ஒருத்தன், திமுக ஒருத்தன், இப்ப விடுதலை சிறுத்தைக்குள்ளேயும் வந்துட்டானுங்க. ஆனா இவன் வரும்போது பேசின பேச்சை நம்பி இவன் நல்லவன், இவன் வந்து இப்படி எல்லாம் பேசுறான், ஆள் நல்லா ஹைட்டா இருக்கான், கலரா இருக்கான் அப்படின்னு நம்ம நம்பணும் பாத்தீங்களா? ஆனா அண்ணன் திருமா மட்டும் நம்பவே இல்லை. கடைசி வரை நிப்போ ராஜா, நிப்போ நிப்போ, ட்விட் போறியா, போடு போடு போடு, சரி சரி சரி, ஆட்சியில் அதிகாரத்தில் பங்கு, நான் கேட்டது தானே நீ ட்விட் போடுற, நீ பேசுற, பேசு பேசு பேசு. இதையெல்லாம் அண்ணன் ஊக்குவிக்க ஊக்குவிக்க ஆதவ அர்ஜுன் என்ன நினைத்துக் கொண்டான்னா, ஓ நம்ம சொல்றதெல்லாம் வந்து திருமா அவர்கள் கேட்கிறார், அப்ப நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம், அப்ப சதி திட்டத்தை நம்ம பக்காவா பிளான் பண்ணி டேக்கெல்லாம் வாங்கி ஒரே மேடையில ஏற்றி ஒரு கலவரத்தை உண்டு பண்ணி திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியும் விடுதலை சிறுத்தை கூட்டணியும் உடைத்து விடலாம் என்று மனப்பால் குடித்துக் கொண்டிருந்த நேரத்தில், நீ பால் எல்லாம் குடிக்க முடியாது தம்பி, பால் டாய் தான் குடிக்க முடியும்.
நீ யாருன்னு எனக்கு தெரியும், நீ உள்ள வரும்போது உன் வாசனையை வச்சு கண்டுபிடிச்சிருவேன்டா, நீ நண்பனா துரோகியா அப்படி என்பதை அழகாக கணித்து ஆதவ அர்ஜுனுடைய முகத்தில் சாணியை அடித்து வெளியே துரத்தி இருக்கிறார் அண்ணன் திருமா அவர்கள். அண்ணன் திருமா அவர்கள் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் இருக்கிறாரா இல்லை வெளியில் போகிறாரா என்பது எங்களுக்கு பிரச்சனையே இல்லை. அது அவருடைய உரிமை. அவர் வெளியில் போகலாம், யாரோடு வேண்டுமானாலும் கூட்டணி வைக்கலாம், தனித்து நிற்கலாம். ஆனால் அவரை நீங்கள் கட்டாயப்படுத்தி அவர் மீது அவச்சொற்களையும் அவமானங்களையும் ஏற்படுத்த வேண்டும் என்று நினைத்தால், எப்போதும் நான் எப்பயோ சொல்லியிருக்கிறேன், நான் திராவிட முன்னேற்ற கழகத்தில் திராவிட சித்தாந்தத்தில் இருந்தாலும் அண்ணன் திருமாவை எவன் விமர்சித்தாலும் அதற்கு நாங்கள் திருப்பி விமர்சிப்போம் அப்படின்னு சொல்லி பல காணொலிகள் நான் சொல்லியிருக்கிறேன். அதற்கு காரணம் ஒண்ணும் இல்லைங்க, அவர் ஒரு பேராசிரியர், ரொம்ப நேர்பட இருக்கக்கூடிய சில தலைவர்களில் ரொம்ப நேர்மையான தலைவர் தான். அதுல முதலிடத்தில் அண்ணன் திருமா அவர் இருப்பார் என்பதில் எந்த ஒரு ஐயப்பாடும் கிடையாது. அவர் பேசும் பேச்சில் அவர் சிந்திக்கிற சிந்தனை அவ்வளவு தெளிவாக இருக்கும். இன்னைக்கு மக்கள் தேடி தேடி பார்க்கிறார்கள். திருமாவளவன் ஸ்பீச் அப்படின்னு போட்டு அவர்கிட்ட இருந்து என்ன நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி தமிழக மக்களுக்கு மட்டும் இந்திய மக்களுக்குமான ஒரு பேராசிரியராக விளங்கி கொண்டிருக்கிற அண்ணன் திருமாவை யார் விமர்சித்தாலும் அதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதற்கு எதிராக நான் சண்டமார்க்கம், நாங்கள் சண்டமார்க்கம் செய்வோம் என்று கூறி அண்ணன் திருமா அவர்களை எவனாலையும் எந்த சக்தியாலையும் ஒழிக்க முடியாது, அழிக்க முடியாது. ஏன்னா அவர் தானாக முளைத்த சுயம்பு என்று கூறி புரட்சியாளர் Ambethkar வாழ்க, தந்தை பெரியார் வாழ்க என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நம்முடைய சேனல் Kannai Nambathey 007 like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.